வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்காத திமுக அரசை கண்டித்து வேளச்சேரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாமகவினர் ஆர்ப்பாட்டம். சென்னை வேளச்சேரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தென் சென்னை தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வன்னியர்களுக்கு 10.5% உள் இட ஒதுக்கீட்டை சட்டமாக இயற்றி நடைமுறைப்படுத்தாத திமுக அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்சென்னை தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் செயலாளர் ஜி.ஜெனார்த்தனன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வேளச்சேரி மேற்கு பகுதி பாமக செயலாளர் ராஜசேகர் முன்னிலை வகித்தார். இதில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் தமிழ்ச்செல்வம், மூர்த்தி, கோ.சிவக்குமார், ரா.சிவக்குமார், மகால்குமார், ரா.சகாதேவன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் சத்தியமூர்த்தி, பஞ்சாட்சரம், மாவட்ட பொருளாளர் பிரேம சக்கரபாணி, மாவட்ட துணை செயலாளர் கார்த்திக், ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் பழனிசாமி மற்றும் மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட, வார்டு பாமக நிர்வாகிகள், வன்னியர் சங்கத்தினர், அனைத்து அணி சார்ந்த நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை வழங்க கோரி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து 1000 நாட்களுக்கு மேலாக ஆகியும் அதனை சட்டமாக இயற்றி நடைமுறைப்படுத்தாத திமுக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தினால் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது.
மருத்துவரையா வாழ்கவே! வளர்க வளர்க வளர்கவே! வன்னியர் சங்கம் வளர்கவே! வளர்க வளர்க வளர்கவே! வன்னியர் சங்கம் வளர்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! சின்ன ஐயா வாழ்கவே! வளர்க வளர்க வளர்கவே! வன்னியர் சங்கம் வளர்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! மருத்துவரையா வாழ்கவே!
கூரை குடிசையில் நாங்கள் கடந்து, கூரை குடிசையில் நாங்கள் கடந்து சாகுறோம் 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 சாகுறோம். கேக்குதா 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 கேக்குதா? வன்னியரின் அவல குரல், வன்னியர்களின் அவல குரல் ஸ்டாலின் அவர்களே கேக்குதா? ஸ்டாலின் அவர்களே கேக்குதா? நியாயமா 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 நியாயமா? தமிழக அரசே, திமுக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே, நீங்கள் செய்வது நியாயமா? நீங்கள் செய்வது தர்மமா? நீங்கள் செய்வது நியாயமா? நீங்கள் செய்வது தர்மமா? அடையாது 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 அடையாது. வன்னியர் முன்னேற்றம், காணாமல் காணாமல் அடையாது அடையாது. தமிழகம் முன்னேற்றம் அடையாது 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 அடையாது. மூட்டை தூக்குவது நாங்க தான், ரோடு போடுவது நாங்க தான், ரோடு போடுவது நாங்க தான், கல் உடைப்பது நாங்க தான், கட்டிட வேலை பார்ப்பது நாங்கள் தான், கட்டிட வேலை பார்ப்பது நாங்கள் தான், விவசாயம் பார்ப்பதும் நாங்கள் தான், விவசாயம் பார்ப்பதும் நாங்கள் தான், செக்யூரிட்டி வேலை பார்ப்பதும் நாங்கள் தான், செக்யூரிட்டி வேலை பார்ப்பதும் நாங்கள் தான். ஊரு விட்டு ஊரு போய், ஊரு விட்டு ஊரு போய் பிழைப்பை தேடி அலைகிறோம், பிழைப்பை தேடி அலைகிறோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவரையா வாழ்கவே.